எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம ஒரு சின்ன முருகனோட வழிபாடை பார்க்கலாம். சின்ன பூஜை இது, முருகனுக்கு பண்ணக்கூடிய ஒரு சிறிய பூஜை இது. இதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு பலகையில் அருகோணம் கோலம் போட்டு சரவண பவ ஓம்னு நடுவில் எழுதிட்டு சுற்றி சரவண பவன்னு எழுதிக்கணும். அரிசி மாவால் கோலம் போடணும். இதுக்கு என்ன தேவையான பொருள்களை என்னென்ன நம்ம எடுத்து வச்சுக்கணும் அப்படின்னா, இந்த பலகை, கோலம் போடுறதுக்கு அரிசி மாவு, கொஞ்சம் விபூதி, கொஞ்சம் பூவு, ஒரு பித்தளை தாம்பாளம். வெள்ளி இருந்தால் வெள்ளி, இல்லைன்னா ஒரு பித்தளை தாம்பாளம் எடுத்து வச்சுக்கணும். இந்த மாதிரி ஒரு பலகையில் அருகோண கோலம் போட்டு சரவண பவன் எழுதிட்டு பித்தளை தாம்பாளத்தை அது மேலே வச்சுட்டு, பித்தளை தாம்பாளம் வச்சுட்டு அதில் வந்து கொஞ்சோண்டு விபூதி போட்டு பரப்பிக்கணும். கொஞ்சம் ஒரு ஸ்பூன் இருந்தால் போதும். சின்ன தட்டாக இருந்தால் கூட பரவாயில்ல, பெரிய இது வேணுங்கிறதுல ஒரு சின்ன தட்டு, பித்தளை தட்டு இருந்தால் கூட பரவாயில்ல. இந்த மாதிரி விபூதியை ரவுண்டாக பரப்பின்ட்டு ஒரு குச்சியாலேயோ அல்லது கையினாலேயோ இதில் வந்து அருகோண கோலத்தை போடணும். இந்த நடுவில் சரவண பவன் எழுதணும். இந்த மாதிரி எழுதிக்கணும். இதில் வந்து நடுவில் மஞ்சள் குங்குமம் வச்சுக்கணும். ரெண்டு பக்கமும் ரெண்டு விளக்கு ஏற்றி வச்சுக்கணும். இதுதான் இதுக்கு தேவையானது. இன்னும் நல் அதாவது ஒரு ஸ்பூன் எடுத்துட்டா போதும், ஒரு பாவனையாக பண்ணிட்டா போதும். நல்லா அடைய விபூதியை போட்டு நல்லா ஸ்பஷ்டமாக போட்டு அதை எழுதி அதில் நிறைய விபூதியை வேஸ்ட் பண்ணணுங்கிறதுல ஒரு பாவனையாக பண்ணிட்டா போதும். இந்த விபூதி மேலே கார்த்திகேய பஞ்சகம் அப்படின்னு ஒரு ஸ்லோகம் இருக்குது. அந்த ஸ்லோகத்தை சொல்லி பூவை போடணும். கார்த்திகேய பஞ்சகம் அப்படிங்கும்போது அஞ்சு வரி, அஞ்சு ஸ்டான்ஸாக இருக்கும். அந்த ஒவ்வொரு ஸ்டான்ஸாவையும் சொல்லி இந்த கோலத்து மேலே பூ போடணும். ரெண்டு பக்கமும் ரெண்டு விளக்கு ஏற்றி வச்சுக்கணும். இந்த கார்த்திகேய பஞ்சகம் பார்த்தேன்னா அஞ்சு ஸ்டான்ஸாலையும் முருகனோட ஒவ்வொரு பேர் வரும். சண்முகன், சுப்பிரமணியன், கார்த்திகேயன் அப்படின்னு வரும். ரொம்ப விசேஷமான ஸ்லோகம் இது. இந்த ஸ்லோகம் வந்து எல்லா முருகன் ஸ்லோகம் இருக்கிற புக்லேயும் இருக்கும், சோஸ்திர மாலால இருக்கும். முருகன் சோஸ்திரம்னு எடுத்துட்டேனாலே கார்த்திகேய பஞ்சகம் அல்லது பஞ்சரத்னம் அப்படின்னு இருக்கும். இதனுடைய லிங்க், இந்த ஸ்லோகத்தோட லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த ஸ்லோகத்தை சொல்லிவிட்டு பூவை வந்து இந்த அருகோண கோலம், விபூதியில் வரைஞ்சிருக்கிற அருகோண கோலத்து மேலே நம்ம போடணும். முதல் ஸ்லோகம் என்ன அப்படின்னாக்க, விமல நிஜ பதாம்ஜம் வேத வேதாந்த வேத்தியம் மம குல குரு தேவம் வாத்திய கான பிரமோகம் ரமண சுகுண ஜாலம் ரங்கராட்பாகினேயம் கமலஜங்க பாதம் கார்த்திகேயம் பஜாமி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பூ. அப்புறம் அடுத்த ஸ்டான்ஸாக சொல்லி இன்னொரு பூ. இந்த மாதிரி அஞ்சு பஞ்சரத்னம் அந்த அஞ்சு ஸ்லோகத்தையும் சொல்லி அஞ்சு பூ போட்டுட்டு ஏதாவது ஒரு சிம்பிளாக ஒரு நேவேத்தியம் பண்ணி தூபம் காட்டிட்டு தீபம் காட்டிட்டு நேவேத்தியம் பண்ணிவிட்டு கற்பூர ஹாரத்தி இந்த கோலத்துக்கு காட்டினா போதும். இதை வந்து ஒரே நாள், அதாவது ஆடி கிருத்திகை, தை கிருத்திகை அதெல்லாம் வருது இல்லையா, இந்த நாளில் இந்த பண்ணினா ரொம்ப நல்லது. அப்படி இல்லை யாருக்காவது உடம்புக்கு முடியலன்னா கண்டிப்பாக இந்த விபூதியில் அருகோண கோலம் போட்டு இந்த கார்த்திகேய பஞ்சரத்னத்தை சொல்லி பூ போட்டு இந்த விபூதியை கலெக்ட் பண்ணி ஒரு டப்பாவில் வச்சுட்டு அந்த யாருக்கு உடம்பு முடியலையோ வா டெய்லி இட்டுண்டு வந்தா அப்படின்னாக்க அந்த நோய்ங்கிறது படிப்படியாக குணமாயிடும். இது ரொம்ப தீவிரமான நோய் அப்படின்னா பன்னெண்டு நாள் கண்டினியூஸாக பண்ணலாம். டெய்லி அந்த விபூதியை கரெக்டாக ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுன்னு தினமும் அதை இட்டுன்னு வந்தால் நினச்ச காரியம் நடக்கும். போகிற இடத்துலலாம் வெற்றி கிடைக்கும். நம்ம எந்த ஒரு கோரிக்கையை நினச்சும் இந்த ஒரு பூஜையை பண்ணலாம். மெயினாக வியாதிக்கு இது ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு பூஜை. இது முருகன் அப்படின்னாலே நோய் தீர்க்கிற கடவுள் அது அவர். அந்த நோய்க்காக வேண்டின்னு இந்த விபூதியை நம்ம வந்து டெய்லி இட்டுண்டு வந்தோம் அப்படின்னாக்க கண்டிப்பாக நாள்பட்ட நோய்கள் மறையும். செவ்வாய்க்கிழமை தோறும் இந்த பூஜை பண்ணலாம். இல்லைன்னா ஆடிக்கிருத்திகை தை கிருத்திகையில் பண்ணலாம். இல்லைன்னா ரொம்ப தீவிரமான நாள்பட்ட நோய்கள் இருக்கும்போது நாற்பத்தெட்டு நாள் கூட பண்ணிட்டு டெய்லி அந்த விபூதியை இட்டுன்னு வந்தோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. இந்த விபூதியை பரப்புறது வந்து டெய்லி பண்ணணும். இந்த தாம்பாளத்தில் அடுத்த நாள் பண்ணும்போது இந்த விபூதியை எடுத்து வேறு ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு புதுசாக தட்டை அலம்பிட்டு விபூதியை பரப்பி அருகோலம் கோலத்தை போட்டுட்டு ரெண்டு பக்கம் விளக்கேற்றி வச்சுட்டு இந்த கார்த்திகை பஞ்சகங்கிற ஸ்லோகத்தை சொல்லிவிட்டு நான் நேவேத்தியம் பண்ணி கற்பூரம் காட்டிட்டு நமஸ்காரம் பண்ணால் நினச்ச காரியம் நடக்கும். நோய் நொடிகள் இல்லாமல் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள்லாம் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த ஆடி கிருத்திகை அன்னைக்கு இதை ஆரம்பித்து கூட பன்னெண்டு நாள் கண்டினியூஸாக பண்ணால் நினச்ச காரியம் நடக்கும். கண்டிப்பாக ம இதை வந்து முயற்சி பண்ணி பாருங்க. நீங்கள் வேண்டினதெல்லாம் நடக்கும். இன்றைக்கி இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி வேறு ஒரு புதிய பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ததாஸ்து.